உயிரை பணயம் வைக்கும் சீமான் தம்பி தொடர்ந்து நடக்கும் அநியாயங்கள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு சம்பவம் நடந்தும் அந்த சம்பவத்தை எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் எடுக்காமல் காலம் தாழ்த்துவதும், அது மட்டும் இல்லாமல் யார் அந்த பிரச்சனைகள்லாம் மக்கள் கண்முன்னே தெரியப்படுத்துவதும், காவலிடம் தெரியப்படுத்துவராமல் அவருக்கே உயிருக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய நிகழ்வு நடக்கிறது இந்த மாதிரியான தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க நடக்கும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சற்று முன் நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கேரளாவிலிருந்து கோழிக்கழிவு, உணவக கழிவு மற்றும் தடை செய்யப்பட்ட நெகிழி கழிவுகள் எல்லாத்தையும் ஏற்றிக்கொண்டு குமரி மாவட்டத்திற்குள்ள ஒரு பாறை அழகிய மண்டபம் பகுதியில் வந்திருக்கு. பொதுமக்களும் தமுமுகவும் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாரும் சேர்ந்து அந்த வாகனத்தை சிறைபிடித்திருக்காங்க. சிறைப்பிடித்து தக்கலை காவல்துறையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அதில் நாம் தமிழர் உறவுகளில் சீலன் அப்படிங்கிறவர் நிச்சயமாக அங்கே இருக்கிற அனைவருக்குமே தெரியும், மிக ஆகச்சிறந்த களப்போராளி அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளில் முதல் ஆளாக முன்னின்று காவல்துறையிடம் ஒப்படைத்து இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காங்க. இதற்காக சில தினங்களுக்கு முன்பு இந்த எலெக்ஷன் தொடங்குவதற்கு முன்பு பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவமே சீலன் அவர்கள் காணாமல் போயிட்டார்னு பதிவு செய்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது. எங்கே போனார், என்ன ஆனார் அப்படிங்கிறதே தெரியல. அதற்கு முன்பு தான் பார்த்திங்கன்னா நம்ம அதே குமரியில் ஒரு நபரை இழந்தோம், சேவியர் அப்படிங்கிறவர். அதற்காக எக்கச்சக்க பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து கடைசியில் அவங்க அனைவரையும் தூக்கி இப்போ குண்டாஸில் போட்டு வச்சுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது சீலனோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்குமோன்னு சொல்லி எல்லாருமே பதறி அடிச்சுட்டு அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க 2 நாள் முழுக்க இணையத்தில் இரவிலிருந்து காணோன்னு சொல்லி தேடும்போது, அதன் பிறகு பகலில் நாம் தமிழர் கட்சி உறவுகளிடமிருந்து அவர் சேஃபாக தான் இருக்காருன்னு வந்த பிறகு தான் நமக்கு மன நிம்மதியே வந்தது. ஆனால் அதன் பிறகும் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிந்த இது வரைக்கும் 2-3 காணொலிகள் மூலயமாக அங்கே நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பதிவு செய்திருக்காரு. இந்த மாதிரியான ஒரு போராளி உங்களுக்கு கிடைத்திருக்காங்க. தயவு செய்து அவருக்கு கை கொடுத்து இந்த குமரி மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான களப்போராளிகளுக்கு நீங்கள் ஆதரவாக நின்றீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுவது போல் உங்களுடைய அந்த மாவட்டம் மிகவும் அழகிய மாவட்டமாக அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலைமூழ்கி மகாதேவன்களிடம் போய் எல்லாமே நாசமாகத்தான் போகும். அது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் சீலன் அவர்கள் சற்று முன் பதிவு செய்த அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்க விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் தெளிவாக அவர் ஏன் இந்த கழிவை நம்ம தடுக்கிறோங்கிறதையும் சேர்த்தே பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாங்கள் காவல்துறையிடம் ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்திருப்பார்.